இளம் வயது கல்வியிலேயே ஞான கல்வி அவசியம். கோவையில் பரம்பொருள் பவுண்டேஷன் சார்பாக நடைபெற்ற தைப்பூச சத்சங்க நிகழ்ச்சியில் பேசிய ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு அடிப்படையிலேயே ஞான கல்வி அவசியம் என தெரிவித்துள்ளார். கோவை தெலுங்குபாளையம் பகுதியிலுள்ள தனியார் மண்டப அரங்கில் பரம்பொருள் பவுண்டேஷன் சார்பாக நடைபெற்ற தைப்பூச சத்சங்க நிகழ்ச்சியில் அவ்வமைப்பின் நிறுவனரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான மகாவிஷ்ணு கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், அறிவியல் மற்றும் ஆன்மீக சக்தியை இணைத்து பயன்படுத்தினால் மனிதர்களால் எதையும் சாதிக்க முடியும் என்பதை தாம் கூறி வருவதாக தெரிவித்தார். பரம்பொருள் யோகா என்பது அனைத்து யோக பயிற்சிகளும் இணைந்த பயிற்சி என கூறிய அவர், இது அனைவருக்குமான தீர்வு என்று குறிப்பிட்டார். இளம் தலைமுறையினர் செல்லும் தவறான பாதைகளுக்கு ஞான கல்வி அவசியம் என்று கூற வந்த அவர், அருகில் இருந்தவரிடம் இதை சொல்லலாமா வேண்டாமா, சரி சொல்லுவோம் என விமர்சனம் செய்தபடி பதிலளித்தார். சென்னையில் அரசு பள்ளியில் மறுபிறவி பாவ புண்ணியம் பேசிய போது அரசு பள்ளியில் ஆன்மீகத்தை போதிக்கிறார்கள் என ஆசிரியர் வாக்குவாதம் செய்த நிகழ்வு பெரும் பரபரப்பான நிலையில் மகாவிஷ்ணு மீண்டும் ஞான கல்வி அவசியம் என கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் கோயம்புத்தூரில் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம ஒவ்வொரு வருடமும் முருகப்பெருமானுக்காக தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு, தைப்பூசத்தை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமது தமிழ் வழி சித்தர்கள் கலாச்சாரத்தின் அடிப்படையில் வந்த மெய்யியல் கல்வியை முன்னுரையாக வைத்து, முன் மாதிரியாக வைத்து திருச்சிற்றம்பல கல்வியை அடுத்த கட்டம் கொண்டு போவதற்குண்டான ஒரு முழு முதற் முயற்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெய்ஞானத்தையும் மாடர்ன் சைஸையும் இரண்டையும் ஒன்றிணைத்து அற்புதமான, அதாவது இப்போ மனுஷன் எதுக்காக எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம், மேனிஃபெஸ்ட் பண்ணணும், வேணுங்கிறத ஈஸியாக அச்சீவ் பண்ணணும். அப்போ மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல் ஓரளவுக்கு தான் பொருள்களை அடையிறதுக்கு அச்சீவ் பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், உயிர் சக்தியாகிய ஆன்மீக சக்தியை ஆன்ம சக்தியை உடலில் அதிகப்படுத்தும் போது மெடிடேஷன் மூலியமாகவோ தான தர்மங்களின் மூலியமாகவோ இல்லை வந்து நம்ம வேற ஏதாவது ஜீவகாருண்யத்தின் மூலியமாகவோ அதிகப்படுத்தும் போது ஒரு காலகட்டத்திற்கு மேலே என்ன ஆகும்னா we can achieve anything that we need in this world in a short span of time. அது எப்படிப்பா பாசிபிள்? இறையருள் என்பது என்ன? எனர்ஜின்னு அர்த்தம். ஃபோட்டான்னு சொல்கிறோம் இங்கிலீஷில். அப்போ அந்த ஃபோட்டான் கதிர்களையும் நமது அருட்சக்தியாகிய உபகார சக்தியை உடம்புல எப்படி அதிகப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுன்னா we will become a magnet. நம்ம ஒன்ஸ் மேக்னெட் ஆயிட்டோம்னா இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த சாகா கல்வியை, ஞானத்தை உணரக்கூடிய கல்வியை, ஸோ பதினாறு செல்வங்களும் பெற்று பெ பெருவாழ்வு வாழுங்கன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு செல்வம் வந்து பணம், அதில் இன்னும் ஆயுள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு இருக்குது, கல்வி இருக்குது, ஞானம் இருக்குது, நிறைய இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது பணமும் ஒரு செல்வம் தான். பணத்தையும் அடைந்து அனைத்தையும் அடைவதற்குண்டான ஒரு மாபெரும் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஞான கல்வி என்பது பயன்படுகிறது. நமது பரம்பொருள் அறக்கட்டளையை சார்ந்தவர்கள் அனைவரும் இந்த ஞான கல்வியை கற்றுக்கொண்டு அற்புதமாக உலகெங்கிலும் வந்து பயணம் பண்ணிட்டு வர.